வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். ITC மற்றும் India NGO சார்பில் திருவொற்றியூர் சன்னதி தெரு நடுநிலைப் பள்ளியில் வகுப்பறை புதுப்பிக்கும் பணியை துவக்கி வைத்தார் திமு தனியரசு. திருவொற்றியூர் பத்தாவது வட்டத்திற்குட்பட்ட சன்னதி தெருவில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஒன்னாவது வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றார்கள். இப்பள்ளியில் ITC நிறுவனம் மற்றும் India NGO நிறுவனம் சார்பாக ஒளிமயமான எதிர்காலம் திட்டத்தின் கீழ் கல்விக்கு ஆதரவாக இன்று பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் India NGO செயலாளர் சுப்புலட்சுமி, சி எஸ் ஆர் பிரிவு பிரமோத் மற்றும் திருவொற்றியூர் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆசா ஆகியோர் முன்னிலையில் பொறுப்பு தலைமை ஆசிரியர் தாமஸ் பேன்சி சீபா சார்பாக பி ஜி அசிஸ்டன்ட் ரஜினி பிரசில்லா ஜெபா தலைமையில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் பள்ளி வகுப்பறைகளை புதுப்பிக்கும் பணியினை துவக்கி வைத்து வகுப்பறைகளையும் சுற்றி பார்த்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுடன் ஏஇ தினேஷ் பாலா, என்ஜினியர் சதீஷ், அனில்குமார், பிரசாத் மற்றும் நவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.